சிறுத்தை சிவா அவர்கள் சிறுத்தை படம் பண்ணும்போது என்று எனக்கு அவரை தெரியும் என்ன அந்த படத்தில் பயன்படுத்திருக்கலாம்ல எத்தனை தடவை ஃபோன் பண்ணி பேசியிருப்பாங்க என்ன பயன்படுத்திருக்கலாம்ல ஒரு வேளை கேரக்டர் இல்லாமல் இருக்கலாம் ஓகே அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேல் ராஜா சார் அவர் வந்து செல்லும் தங்கம் அப்படின்னாமல் ரொம்ப பாசமாக இருப்பாரு அவங்களும் பயன்படுத்தலை நீங்கள் பயன்படுத்தாமல் என்ன இருந்தாலும் அந்த படத்திற்கு அவ்வளோ விமர்சனம் வரும்போதும் இப்ப சொல்றாங்க வெளியில போகும்போது எனக்கு எவ்வளவு மரட்டல் வந்துட்டு வெளியில போகும் அந்த படத்துக்காக நான் பேசி எதனா ஒண்ணு நடந்துச்சு அந்த தயாரிப்பாளர் அந்த இயக்குனர் வந்து பார்க்க போறாரா இல்ல அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிற்கிறேன்னா அதுக்கு சினிமா தான் காரணம் நான் சினிமாவின் மீது அந்த கொண்ட மோகத்தினால அந்த ஆசையினால அந்த பாசத்தினால நான் சாப்பிட்ற அந்த சோகத்தினால எந்த படமாக இருந்தாலும் இந்த ஃபுல் சுரேஷ் குரல் கொடுத்து கொண்டு தாங்க இருப்பா ராஜியில் சுற்றின்னு இருக்கிறான் ஐம்பது வயசு ஆண்டி கிடச்சாலும் சரி இல்லை எழுபது வயசு ஆயா கிடச்சாலும் சரி கல்யாணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு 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 வெறியோட சுத்துகிற ஒரு கேரக்டரு அப்படின்னா அதாங்கப்பா இதுதான் கிடச்சிதாப்பா அப்படின்னா இல்லைண்ணா உங்களோட இதுக்கு இது கரெக்டாக இருக்குண்ணா அப்படின்னாரு நல்லதாக இருந்துச்சு இல்லைவா கேரக்டர் சொன்னேன் நல்லா இருந்துச்சு நல்லா என்ன நல்லா திருப்தியாக தான் அமைச்சாரு ஏன்னா ஏதோ ஒரு புது டீமாக இருக்கே எப்படி ஃப்ரெண்ட் படுத்த போகிறாங்களா என்னென்னு தெரியல அப்படின்னு ஏன்னா அங்கே ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் இருப்பாங்க பெரிய நெறிக்கை நான் சும்மா பந்தாக இப்போ வெளியில் வந்து என்னோன்னா ஆடி ரோட்டில் போகிற ஆடியன்ஸ்லாம் வந்து வண்டியை நிறுத்தி வந்து ஃபோட்டோ கேட்டால் அப்படின்னு வந்து எடுக்கிறாங்க அப்போ நான் அப்போ ஒரு எதுவும் சின்ன கேரக்டர் எதுவும் கொடுத்துருவார் அப்படின்னு நல்ல ட்ரைலரில் வர அளவுக்கு போஸ்டரில் வர அளவுக்கு கொடுத்துருக்காரு மிக்க நன்றி மிஸ்டர் பரமன் அவர்களே மிக்க நன்றி அதே மாதிரி பரமன் அவர்கள் வந்து ரொம்ப சினிமா மீது ரொம்ப மோகம் கொண்டவர் அது எல்லாருமே சொல்லிட்டாங்க இப்போ சப்போஸ் நம்ம ஜாகுவார் தங்க மாதம் ஒரு பத்து கோடியை பர்மனெண்ட்டை கொடுத்து எப்பா நீ சினிமாவுக்கு வேணால் வேறு எதனால் வேலையை பார்ப்பானா போக மாட்டார் ஏன் போக மாட்டார் அப்படின்னாக்கா சினிமா அவர் மீது வச்சுருக்க ஒரு நம்பிக்கை ஒரு அசராத உழைப்பு இதெல்லாம் நம்பி தான் இருக்கிறார் அதற்கு காரணம் என்னன்னாக்கா அவர் இல்லை அவரோட மனைவி அவரோட மனைவி தான் நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தா இவர் வந்து கேமரா மட்டுமே தான் பார்த்து நிற்பார் அவங்களுக்கு பின்னாடி அவங்க மனைவி தான் வந்து எல்லா வேலையும் பார்த்துட்ருப்பாங்க மதியானம் ஒரு மணிக்கு சாப்பாடு வந்துருச்சா அஞ்சு மணிக்கு டிஃபன் வந்துருச்சா இது எல்லாமே பார்த்து அது மட்டும் இல்லை உங்களுக்கு கூகுள் பேயில் பணம் வந்துருச்சா அப்படின்னு ஃபோன் பண்ணி வேறு கேட்பாங்க ஆனால் பணம் அனுப்பிச்சேன்னா அதெல்லாம் வந்துருச்சே நம்ம ஏன்னா இதெல்லாம் வந்து இப்போ உள்ள காலகட்டத்தில் நான் ஏன்னா நிறையா இடத்துல அந்த பணம் வராமலாம் இருக்குது சொல்ல வரேன் அதனால் என்ன நடந்ததுன்னு சொல்லணும் இல்லையா அதனால் உண்மையிலேயே ஒரு ஒரு ஆணுக்கு பின்னாடி ஒரு பெண் வெற்றியில் இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு உதாரணம் நம்ம பரமன் அவர்களும் அவர்களுடைய மனைவி அவர்கள்தான் இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை அதே மாதிரி படத்தோட தயாரிப்பாளர் சத்தீஷ் அவர்கள் வரலையே அவர் வரல வெளிநாட்டில் உள்ளவர் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து என்னை வந்து சந்தித்தார் அதாவது ஒரு வீட்டில் வந்து மூணு நாளாக தொடர்ந்து ஷூட்டிங் நடக்குது நாலாவது நாள் நான் அந்த வீட்டுக்கு போகிறேன் அப்போ வந்து அந்த தயாரிப்பாளர் வாங்க நல்லா இருக்கீங்களா நான் உங்களோட ரசிகன் எங்கள் நாட்டில் எல்லாருமே உங்கள் ரசிகர்கள் தான் அப்படின்னு அப்படின்னு சொல்லிட்டு அந்த டக்குனு யாருக்கும் ஃபோன் அடித்து பேசினார் ஃபோன் பண்ண அவர் ஒரு பத்து நிமிஷத்தில் அவரோட நண்பர் ஒருத்தர் வந்தார் ஒன்று அவர் வந்து தலைவா நீங்களா நான் உங்கள் மேலே ரொம்ப அலாதி பிரியர்கள் எங்கள் நாட்டில் எல்லாருமே நீங்கள் வெந்து தெரிந்தது காடுன்னு வசனம் சொல்லும்போது நாங்கள் எல்லோரும் அப்படியே ஓன்னு கத்துவோம் அந்த அளவுக்கு எங்கள் உங்கள் மேலே நாங்களாம் அவ்வளோ ஒரு பாசமாக இருக்கிறோம் அப்படின்னாரு அப்போ நான் கேட்டேன் நாலு நாளா இங்க சூட்டி நடக்குது போய் சுட்டி இல்லாத நான் இவனை வந்து மூணு நாளா கூப்பிட்டேன் அவன் நான் நீங்க சுரேஷ் வந்திருக்காரு தலைவா வந்திருக்கீங்களா அப்படின்னு நான் உடனே கிளம்பி வந்துட்டேன் அப்படின்னாரு இது சத்தியமா நான் வந்து ஒரு ஒரு இதுக்காக சொல்லவில்ல உண்மையிலேயே பிஆர்ஓ விஜயமூர்த்தி சார் மேல சத்தியமா அது உண்மை நடந்தது அப்புறம் ஏன் ஏதா இருந்தாலும் சும்மா பந்தாக இருக்கக்கூடாது இல்ல எதனால உண்மையை சொல்லணும் உடனே டக்குன்னு அந்த புடிசர் என்ன பண்ணாரு என் தாயின் மீது ஆணை டக்குன்னு அவரோட இதை எடுத்து கொடுத்தாருங்க காதல மாட்டம் ப்ளூடூத் ஏன்னா சப்போஸ் இது இயக்குனர் நான் போய் சொல்லி நான் ஏதோ பிராக்கெட் போட்டு அந்த அந்த பொடிசரை கூட்டி நான் ஏதோ படம் பண்ண போறேன்னு ஏன்னா நிறைய சம்பவங்கள் அப்படி அப்படி நடந்துட்டு இருக்கு அப்படி எதுவும் நினைச்சிடக்கூடாதுன்ட்டு அவர் டக்குன்னு அவர்கிட்ட உள்ளதை எடுத்து கொடுத்து இந்தாங்க இது வந்து என்னுடைய பரிசு நான் வாங்கவே மாட்டேன் ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் நமக்கு அது பந்தா காட்டுறதே புரியாது இதை வச்சு என்ன பண்ண போறாங்க அப்புறம் வந்து இதை எடுத்து கொடுத்துருந்தாங்க நீங்க வச்சுக்கங்க இல்லை என்னோட ஞாபக வருத்தமா சார் நீங்க இன்னைக்கு வந்து ஆடியோ ரிலீஸ்க்கு வரல இருந்தாலும் நீங்க வெளிநாட்டுல இருந்து நீங்க பாதுகாப்பு ஏன்னா அது வந்து அந்த காலங்க ஒரு உதவி செய்யறது வந்து இந்த கைக்கு தெரியாம அந்த கை கொடுக்குறேன் அப்படிலாம் இல்லை நாலு பேருக்கு பண்ற உதவி நாலு லட்சம் பேருக்கு தெரியணும் அப்படி தெரிஞ்சாதான் நம்மளும் அதே மாதிரி ஒரு உதவி பண்ணணும் அப்படின்னு தோணும் இது கூட நான் உதவியே இல்லை அவர் வந்து எனக்கு ஒரு gift கொடுத்துருக்காரு இப்போ போகும்போது கூட இது வந்து டேரக்டர்கிட்ட தான் நான் ஒரு ஒரு பரிசு கொடுக்குதான் நினைச்சு இதை வந்து டேரக்டர்கிட்ட கொடுத்துட்டு போக போறேன் சரிங்களா அப்புறமா போன் பண்ணிலாம் கேட்காதீங்க மறந்துட்டு நான் எடுத்து போனாலும் போயிடுவேன் அதே மாதிரி இப்போ இப்போ நம்ம சீனு ராமசாமி சார் இப்போ பேசிய அமைச்சான வீடியோ அவர் பார்த்துட்டு குழு நீங்கள் முதல்ல இருந்ததுக்கு நல்லா டிம்மாய் நல்லா கண்ணம்லாம் நல்லா ஒட்டி போய் நல்லா சூப்பராக இருக்கிறீங்க நான் அடுத்த படத்தில் உங்களை கதாநாயகன் ஆக்குறேன் அப்படின்னு சொன்னார் சத்தியமாக சொன்னார் வா நம்புங்க நம்பிக்கை இல்லைன்னா மறுபடியும் சொல்கிறேன் பிஆர் விஜயமொழி சார் சத்தியமா அவர் சொன்னார் அவர் இல்லை இருந்தா இப்போ ஆமாம் சார் சொன்னீங்களா இல்லையான்னு கேட்ட அதெல்லாம் சொன்னார் பாருங்க அந்த பாயிண்ட்லாம் சொன்னார் முக்கியமான பாயிண்ட் சொல்லாமான் ஸோ இப்படி என்னால் முடிஞ்ச உதவியாக சினிமாவுக்காக நான் என்னென்ன பண்ணணுமோ அதெல்லாம் நான் பண்ணிட்டு தாங்க இருக்கேன் போன வாரம் கங்குவானு ஒரு படம் ரிலீஸ் ஆச்சு நான் என்ன தப்பு பண்ண சொல்லுங்க நான் என்ன தப்பு பண்ண என்ன எல்லாரும் போட்டு அந்த திட்டு திட்டுறீங்கள திருக்குறள்ல இல்லாத வார்த்தையெல்லாம் கமெண்ட்ல இருக்குது என்ன மட்டும் திட்டுனா பரவாயில்ல மேல் வீட்டுக்காரன் கீழ் வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் எதிர் வீட்டுக்காரன் இந்த தெரு அந்த தெரு எல்லா தெருல உள்ளவங்களும் சேர்த்து ஒரே இருக்காங்க அந்த படத்தின் மீது உங்களை விட படம் பார்த்த உங்களை விட எனக்கு தான் கோபம் ஜாஸ்தி வரணும் ஏன் தெரியுங்களா அந்த படத்தின் இயக்குனர் திரு சிவா அவர்கள் சிறுத்தை சிவா அவர்கள் சிறுத்தை படம் பண்ணும் போது எனக்கு அவரை தெரியும் என்ன அந்த படத்துல பயன்படுத்திருக்காங்கல்ல எத்தனை தடவை போன் பண்ணி பேசியிருக்காங்க என்ன பயன்படுத்திருக்கலாம்ல ஒரு கேரக்டர் இல்லாம இருக்கலாம் ஓகே அந்த படத்தின் தயாரிப்பாளர் ஞானவேந்தராஜா சார் அவர் வந்து செல்லும் தங்கம் அப்படிங்காமல் ரொம்ப பாசமா இருப்பாரு அவங்களும் பயன்படுத்தலை நீங்க பயன்படுத்தாமல் என்ன இருந்தாலும் அந்த படத்திற்கு அவ்வளவு விமர்சனம் வரும்போதும் இப்போ கூட சொல்றாங்க நான் வெளியில போகும்போது எனக்கு எவ்வளோ மிரட்டல் வந்துட்டு இருக்கு உங்களுக்கு தெரியுமா தெரியல நான் வெளியில போகும்போதே எனக்கு எதனா ஒன்று நடந்துச்சாங்க அந்த படத்துக்காக நான் பேசி எதனா ஒன்று நடந்துச்சாங்க அந்த தயாரிப்பாளர் வந்து பார்க்க போறாரா அந்த இயக்குனர் வந்து பார்க்க போறாரா இல்ல அப்படி இருந்தாலும் இன்னைக்கு நான் இந்த இடத்துல நிக்கிறேன்னா அதுக்கு சினிமா தான் காரணம் நான் சினிமாவின் மீது அந்த கொண்ட மோகத்தினால அந்த ஆசைனால அந்த பாசத்தினால நான் சாப்பிட அந்த சோத்துனால எந்த படமாக இருந்தாலும் இந்த ஃபுல் சுரேஷ் குரல் கொடுத்து கொண்டு தாங்க இருப்பான் இந்த படத்துல நான் நடிக்காட்டியும் கூட நான் அவ்வளவு குரல் கொடுத்தேன்னா அது வந்து அப்ப கூட நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கல இன்னும் நான் பெருமையாவே சொல்றேன் அந்த படத்திற்கு அவ கங்குவா படத்திற்கு அவ்வளவு விமர்சனம் வந்த பொழுதும் நான் தான் முதன் முதலாக குரல் கொடுத்தேன் அதன் பிறகு தான் ஜோதிகா மேடம் வந்து குரல் கொடுத்தாங்க சில தயாரிப்பாளர்கள் குரல் கொடுத்தாங்க ஆனா வெத நான் போட்டது நான் போட்டது அந்த படத்துல அவ்வளவு பேர் நடிக்க வச்சிருக்கீங்களா ஒரு தராட்சம் யாருமே குரல் கொடுத்திருக்காங்களா இல்ல உண்மைதானே சார் யாருமே குரல் கொடுத்தாங்களா இல்ல ஆனால் அங்க உள்ள நடிகர்களுக்கு நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்க அது வந்து ஒரு ஒரு புறம்பலையோ ஒரு வைத்தியத்திலே சொல்ல வில உள்ள நடிகர்களுக்கு நீங்கள் வந்து கேரவன் போட்டு கொடுத்து ஃப்ளைட்டு போட்டு கொடுத்து ஹோட்டலில் ரூம் போட்டு எல்லாமே ஜாம் ஜாம் பண்ணி கொடுத்தேன் நீங்கள் சம்பளம் வாங்கின அந்த கம்பெனியில் அந்த அந்த ஒரு படத்துக்கு ஒரு பிரச்சனை வரும்போது சின்னவர் உங்களால் முடிஞ்சால் ஒரு ஒரு குரல் கொடுக்க முடியாதா சொல்லுங்க ஏன் குரலை கொடுக்க முடியாதண்ணா இல்லைச்சா வாங்க கூழ் சுரேஷ் இருக்கான் எவ்வளோ வேணாலும் வாங்கிப்பான் அப்படி தானே இப்போவும் சொல்கிறேன் உண்மையிலேயே நிறையா டாக்டர்ங்களுக்கு தெரியும் ஆமாம்ப்பா குல் சுரேஷ் உண்மைதான் அவர் சொல்றதெல்லாம் அப்படின்னு அவங்க எல்லாத்தையும் மைண்டில் ஏற்றிட்டு நிறையா இருந்து நாலு நடிகரை கூட்டிகிட்டு வருவாங்க மலையாளத்துலேருந்து நாலு நடிகரை கூட்டிட்டு வந்து நடிக்க வைப்பாங்க இன்னொரு விஷயம் என்னன்னா என்னதான் நம்ம வந்து கோடிக்கணக்கில் போட்டு வீடு கட்டி வச்சிருந்தாலும் அந்த வீட்டுக்கு வந்து தேட வராமல் பாதுகாத்து வைக்கிறது வாட்சிமேனுங்க அந்த வாட்ச்மேன் வேலை தாங்க நான் பார்த்துட்டு தீபாவளி பொங்கலுக்கு கூட சில சில இடத்துல வந்து வாட்ச்மேன் கேட்டால் தான் ஏன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்களே உண்மைதானே சார் இது பக்கத்தில் வாங்க இவர் சத்தியம் இதெல்லாம் வந்து நான் எதுக்கு சொல்றேன்னா எனக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்ல வரல கால சுத்திர நாய்க்குட்டிய நீங்க நீங்க பாக்கணும் கழுத்த சுத்திர தான் நீங்க வந்து பால் ஊட்டி வளர்த்துட்டு இருக்கீங்க சரிங்களா கரெக்டா சார் என்ன என்ன சொன்னாரு சரி பேசுன போதும் இல்ல எல்லா பாயிண்டையும் போடுங்க இது மட்டும் போடு என்னவா என்னவா போதும் போதும் இன்னும் எதிர்பார்க்கறது கமெண்ட்ல வரும் சரிங்களா அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்ல மறந்துட்ட பாருங்க கங்குவா படத்துக்காக நான் வந்து பேசுறது எல்லாத்துலயும் மில்லியன் கணக்கில் போயிருக்கேன் வீடியோஸ் வீவ்ஸ் எல்லாம இப்போவும் சொல்றேன் சார் மேல சத்தியமா சொல்றேன் இப்போ வரைக்கும் நான் கங்குவா படம் பார்க்கல

நீங்கள் யூடியூபர்ஸ்லாம் ஏதோ ஒன்று சொன்னீங்களாப்பா தேட்டருக்கு ஆளுங்க வர்றதில்லை அப்படின்னு அதெல்லாம் வந்து தயாரிப்பாளர்கள் பணம் போட்டவங்க இயக்குனர் கஷ்டப்பட்டு படம் பண்ணவங்க அதனால பெரியவங்கெல்லாம் கூடி பேசி அதுக்கு ஒரு முடிவு கட்டுவாங்க சரிங்களா என்னை வாழ்த்து பேசிய என் நண்பன் லொல்லு சபா ஜீவா அவர்களுக்கு லொல்லு பேர் சொல்ல வேணாம் சொன்னாங்க உண்மையிலேயே லொல்லு சபாவில் நடிக்கிறதுக்கு அந்த லொல்லு உடம்பு ஃபுல்லாக இருந்தால் தான் அந்த அந்த கேரக்டரே வந்து பண்ண முடியும் ஜீவா மட்டுமல்ல அ சபால நடித்த அனைவருமே வந்து இன்னைக்கு வந்து எங்க போனாலும் ஒரு ஒரு பெரிய நடிகர்களுக்குள்ள அந்த மதிப்பும் மரியாதையும் இந்த லொல்லு சபால நடிக்கிறவங்களுக்கு உண்டு அந்த விதத்தில் இன்னைக்கு வந்து பெருமையோட உட்கார்ந்துருக்கான் என் நண்பன் ஜீவா அவர்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு நன்றி நன்றி அப்புறம் ஜாகுவார் தங்கம் மாஸ்டர் நான் இவ்வளோ நாள் அவர் வந்து மாஸ்டரா தான் பார்த்துட்டு இருந்தேன் இப்ப கடந்த ஒரு ரெண்டு மாசமா சித்த வைத்த சிகாமணியா பார்க்க நன்றி நன்றி மாஸ்டர் என் வீடு பக்கத்தில் வந்து ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆகி பத்து வருஷம் ஆகுது அவங்களுக்கு குழந்தை அப்புறம் அது அதுலேருந்து இன்னும் ரெண்டு வீடு தெளிஞ்சாங்க கொஞ்சம் அவங்களுக்கு பக்கவாதம் அவங்க உள்ளவங்களாம் இருக்காங்க நீங்கள் அடுத்த வீடியோவில் அந்த மாதிரிலாம் பேசி மக்களுக்கு வந்து நல்ல நல்ல ஒரு விழிப்புணர்வை கொடுக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் மாஸ்டர் அப்புறம் முக்கியமாக அந்த வேர்ஸ்டியில் லொங்கட்டா லொங்கட்டா மாதிரி அப்படி கட்டிக்கலக நிற்கிறீங்களா அதெல்லாம் எப்படி அப்படின்றத வீடியோ எடுக்கிறாங்க அது ஃபர்ஸ்ட்ல இருந்தே எடுங்க அவர் கட்டினதுக்கு அப்புறம் வந்து தான் காட்டுறீங்க அவர் கட்டுறதுக்கு முன்னாடியே காட்டுங்க அப்போதான் என்ன மாதிரி இளைஞர்கள் சார மாதிரி இளைஞர்கள்லாம் கட்டி எப்படி தலையில் தொங்குறதுன்றது தெரிய வரும் சரிங்களா அப்போ எழுத சார் இருக்காரா எழுத் சார் விஜயாதி சார் உங்களுக்கும் மனமார்ந்த நன்றி தம்பி சவுந்தர் சார் வணக்கம் இதில் பார்த்தேன் சார் இப்போ காட்டு சார் இப்போ ஆடிட்டர் இருந்தார் இப்படி இப்படி ஆடிட்டர் இருந்தார் நான் உங்களுக்கு இன்னைக்கு தான் சார் பார்க்குறேன் அதைமா நான் பேசுறது வச்சு அடுத்த படத்தில் வாய்ப்பு கொடுத்துருவீங்கன்னு நினைக்கிறேன் சரிங்களா இல்லை இல்லை இனிமேல் எல்லாருக்கும் நல்ல காலம்தான் என்ன திட்டவங்களுக்கும் நல்ல காலம் தான் ஆனால் யூடியூபர்ஸ்க்கு தான் தெரியல என்னன்றது வரக்கூடாது அதனால எனக்கும் எதிர்காலம் தான் நினைக்கிறேன் ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றி